பாட்டி பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாரும் எனக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் கொடுத்தீங்க. விஜயா நீ கூட கொடுத்துருக்க பார்த்தியா டிவி, அப்பா எனக்கு சூப்பர். அது மட்டும் இல்லை, மனோஜ் நவரத்ன மாலை கொடுத்தான், ஸ்ருதி ஃபோன் கொடுத்தாங்க, என்னோட ரவி அழகாக எனக்கு கேக் பண்ணி கொடுத்தான், ரோகிணி என்னை அழகாக வந்துட்டு மேக்கப் பண்ணி விட்டா, இப்படி எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்னோட ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாரும் ஆவலாக எதிர்பார்க்குறாங்க யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்து என்ன பண்ணியிருக்கான், என்னோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷப்படுத்தியிருக்கான். அதனால் முத்து மீனா ரெண்டு பேருக்கும் தான் இந்த கிஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இது என்ன தெரியுமா, ஆறு தலைமுறையாக வச்சிட்ருக்க தங்கம். இந்த தங்க காயின் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதை தான் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஓல்டா, அப்படின்னா இது நல்ல ரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. முத்து இங்கே வா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மீனாவையும் கூப்பிட்டு இதை வந்து நீங்கள் அடிக்கடிக்க வச்சு பூஜை பண்ணணும், அப்புறம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு உள்ளே போகிறாங்க. போனவுடனே பார்க்குறாங்க, காயின் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. மீனா நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் பழசு இல்லை, இது தலைமுறை தலைமுறையாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்போ இதை நாமளும் பூஜை பண்ணிட்டு பத்திரமா வச்சுக்கணும், வீட்டிலலாம் வச்சிடாத, அந்த மனோஜ் இருக்கான் பேங்க் லாக்கரில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரிங்க சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. போகட்டும் போகட்டும், பாட்டி நாளைக்கு ஊருக்கு போகட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அந்த மனோஜுக்கு நகை எல்லாமே வந்து கவரிங்காக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதே மாதிரி பாட்டி கிளம்புறாங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன், எல்லாருக்கும் போயிட்டு வரேன், எல்லாருமே என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே முத்து காரில் கூட்டிகிட்டே போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு இறக்கி விடுறாரு. என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, உனக்கு ஒரு ரெட்டோட செயின் வாங்கி தரணும்னு நினச்சேன், ஆனால் முடியல, அதான் பாட்டி எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. டேய் நகையா முக்கியம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா நீ சந்தோஷமாக இரு, மீனாவை நல்லா பார்த்துக்கோ, மீனாவை திட்டாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என் பாட்டி மீனா தான் என்ன திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. வாங்கிக்கடா வாங்கிக்க, அவகிட்ட திட்டு வாங்கிக்க, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வராரு. வந்த உடனே மனோஜ் எல்லாருமே கிளம்புறாங்க வேலைக்கு. அப்படியே டோரை லாக் பண்ணுறாரு. லாக் பண்ணிட்டு வந்து வராரு. இங்கே நில்லுங்க, யாரும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா பாருமா வேலைக்கு டைம் ஆச்சு, இவன் வந்துட்டு போக வேணாம்னு சொல்லிட்டு டோரை லாக் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி எல்லாருமே சொல்கிறாங்க. டேய் ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. பலக்குரலை நீ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு பேசுகிறாரு. அப்பா இங்கே வாப்பா, இங்கே வந்து உட்காருப்பா, நீ தான்ப்பா நேர்மையாக அந்த வீட்டில் நடந்துக்கிற பாருப்பா, இந்த நகையெல்லாம் கொட்டுறாரு, ஏன்டா நகையெல்லாம் கொட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. இங்கே பாருப்பா, இது எல்லாமே நான் கடைக்கு எடுத்துகிட்டு போனேன்ப்பா, பாட்டிக்கு செயின் எடுக்கலான்னு சொல்லிட்டு மாற்ற போனால் எல்லாமே கவரிங் சொல்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. கவரிங்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அண்ணாமலை பார்க்குறாரு. இங்கே பாரு விஜயா, உன்கிட்ட தான் நகை இருந்தது, எப்படி கவரிங்காக மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. ஆ ஆ நான் என்ன பண்ணேன், அவங்க வீட்டில் போடும் போதே கவரிங்காக போட்டிருப்பாங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இல்லை எங்கள் வீட்டில் இருக்கவங்க கவரிங்காக போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க.
சரி இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது முத்து யோசிக்கிறார், என்ன பண்ணலாம், மனோஜ் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே வா பழக்குரல், நான் சொல்கிற மாதிரி நீ பேசு அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. நான் வந்து ஜுவல்லரியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் நகை வத்தி விற்றீங்கல்ல அங்கேருந்து, எனக்கு கொஞ்சம் ஃபீட்பேக் வேணும், நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறேன். நல்லா.